நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, my we three ஆட்ஸோடைய தற்போதைய நிலைமை என்ன, கோர்ட்டு கேஸ்லாம் எப்படி போயிட்டுருக்குது. பல யூடியூபர்ஸ் எல்லாம் பயங்கரமாக அந்த சித்திரை ஒன்றாம் தேதி பயங்கரமாக வரப்போகுது, ரீலான்ச்சிங் பண்ண போகிறாங்க, பொங்கல் கொண்டாடுற சித்திரை ஒன்று பயங்கரமான நமக்கு விழா இருக்குது, அப்படி இப்படிலாம் போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு யூடியூபர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கு மேலே போயிட்டு ஜாதகம், இந்த ஜாதகத்தில் அவருக்கு கன்னி ராசிக்கு பயங்கரமாக இருக்குது, சிம்ம ராசிக்கு இப்படி இருக்குது, அப்படி என்னென்னமோ போட்டு உருட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் நான் my we three ஆட்ஸை பற்றிலாம் பேசி கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் ப மேலேயே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக நான் வீடியோ போட்டு சரியாக தெரியல, சரிங்களா. நானும் ஒரு my we three ஆட்ஸோடைய ஒரு ஒரு மெம்பர்ஸ் தான், அதுலேயே நான் ஓப்பனாக சொல்லிக்கிறேன். ஸோ என்னுடைய முதலீடு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மூணே முக்கால் லட்ச ரூபா கிடக்குது. ஸோ நம்ம அதை மறந்து நமக்கு கீழேயும் ஒரு அஞ்சு ஆறு பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. நானும் ஒரு மூணு மாதம் அதில் ஒர்க் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் அப்படியே கிடக்குது, ஒரு பைசா கூட நான் எடுக்கலை, சரிங்களா. சரி, நம்மளும் அதை மறந்துட்டு சரி நம்ம அப்படியே போய்கிட்டு அதையும் கடந்து போவோம் அப்படின்னு நம்ம போய்கிட்டு இருக்கையில் யாராவது ஒரு யூடியூபர்ஸ் போட்டு பொருளை கிளப்பி போட்டுருவாங்க, இந்த மாதிரியே வந்துருச்சு, அப்படியே ஓப்பன் ஆக போகுது, இந்த மாதிரி வரும்னு போட்டோன்னே அதை பார்த்து நம்ம டவுன்லைன்ஸ் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, ஏன் தம்பி இந்த மாதிரி வருதாமே, உண்மையா பொய்யா சொல்லுப்பா, ஒரு லட்ச ரூபா வர போட்டேன் அப்போ அப்படின்னு அவங்க ஏதோ ஒரு வயல் வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அதை பாதியில் விட்டு வந்து நம்மகிட்ட வந்து கேட்டு பெரிய அநியாயம் பண்ணுறாங்க இப்போ அந்த யூடியூபர்ஸு. உங்களை நல்ல மக்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா. அது கேஸு நடக்கிற நான் என்ன ஏங்கிற உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பல யூடியூபர்ஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்களுடைய சுயநலத்துக்காக மட்டும்தான் அந்த வீடியோ போடுறாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா. உண்மையாகவே சொல்கிறேன். ஒரு இரு ஒரு அதாவது my we த்ரீயை பற்றி ஒரு யாராவது ஒருத்தர் பேசி போட்டால் போதும், கிட்டத்தட்ட குறைஞ்சது பத்தாயிரம் வியூஸ் இருபதாயிரம் வியூஸ் போகுது. அந்த ஆள் அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் டெய்லி my we three பற்றி போடுறாங்க, நல்லா வியூஸ் ஏறுது, மாதம் அவங்களுக்கு குறைஞ்சது இருபதாயிரம் சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. நல்லா அவங்களும் முதலீடு பண்ணியிருப்பாங்க. வேற ஏன்னா பணத்தை பார்த்துட்டாங்க, வேற வழி இல்லை. இதையாவது பேசி பேசி மக்களை ஏதாவது குடஞ்சி குடஞ்சி ஏதாவது பணத்தை அந்த இதே மைண்டில் தான் வீடியோ போடுற, அதையும் நம்பிக்கிட்டு நீங்கள் அதை போய் கேட்டு உங்களுடைய அப்ளைனை போய் தொந்தரவு பண்ணுறீங்க. உண்மையிலே சொல்கிறேன். ஏன்னா அவங்கள சொல்லி ஒரு ஒரு குத்தம் இல்லை. ஏன்னா பாவம் டவுன்லைனில் சேர்ந்துருக்கிறாங்க, நம்பிக்கை நம்ம ஏதோ ஆறு பேரை காலைகளை பிடிச்சி எப்படியோ சேர்த்து விட்டோம், சரி நம்மளும் நல்லா இருப்போம், அவங்களுக்கு ஒரு வருமானம் வரும், நம்ம சேர்த்து விட்டுறோம். இவங்க போடுற வீடியோவை பார்த்துட்டு சார் ஒரு சோசிக்காரன் சொல்லியிருக்கான் சித்திரை மாதம் ஒன்று வரதாமே உண்மையா தம்பி அப்படின்னு அவங்க வந்து நம்மகிட்ட கேட்க, நம்ம ஒரு மறந்து அவங்களும் மறந்து அவங்களோட வயல் வேலையை ஏதோ பார்த்துட்டு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு அவங்க பண்ணுற ஐயோ உண்மையிலே நீங்கள் மனச்சாட்சிப்படி பேசுகிறாங்களா இல்லை உண்மை, அதாவது சித்திரை மாதம் ஒன்று ஓப்பன் ஆகுது அப்படின்னா எம்டி சாரே புதுசாக ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருவாங்க. ஒரு யாருக்கும் ஒரு இது கிடையாது, அவரே பேசிடுவாரே. பேசாத இடத்துல போய் என்னமோ ஒவ்வொரு யூடியூபர்ஸ் my we three பற்றி பேசுகிற ஒவ்வொரு யூடியூபர்ஸும் பெரிய தனக்குத்தான் எம்டி நடிச்சிட்டு இருக்கிறாங்க.
கோர்ட்டு என்ன சொல்லுது? கரெக்டாக அவங்க ஒரு கரெக்டாக ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தாங்க. My we த்ரீயை பற்றி அவங்க எம்டி சாரே அவங்களே சொல்லிட்டாங்க. எந்த ஒரு டைரக்டராக யாராக இருந்தாலும் சரி, எம்டியாக இருந்தாலும் சரி, my we த்ரீயை பற்றி பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுவுமே பேசக்கூடாது சமூக வலைதளங்களில். அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது சித்திரை மாதம் வருது, மார்ச் எட்டாம் தேதி வருது, ஜனவரி ஒன்றில் பயங்கரமாக வரப்போகுது, எல்லாரும் லட்சக்கணக்கான, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கே புரியலை. அவங்க வாழ் அதை அதை கடந்துக்கிட்டு சரி போட்டது போட்டாச்சு, ஏதோ ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் கண்டிப்பாக நடக்கும், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. மேடு இருந்தால் பள்ளம் இருந்தாகும், கோர்ட்டில் போட்டிருக்காங்க, அதை பாசிட்டிவ் நெகட்டிவ் ஏதாவது ஒரு ரிசல்ட் நம்ம கண்டிப்பாக வரும். சரி, அப்படிங்களா? அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணித்தாகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா சட்டம் அப்படித்தான் இருக்குது. சட்டமும் சரி, அதை நம்ம எதுவுமே அதை பற்றி நம்ம பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஜீரோ. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கருமை வீரர் காமராஜா அந்த ஃபிலிமில் அந்த படத்தில் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை சொல்லியிருப்பாங்க. ஒரு பையனுக்கு கண் ஆப்ரேஷன் ரெண்டு நாளுக்குள்ளே பண்ணி ஆகணும். ஸோ அப்போ இந்தியாவில் எதுவுமே இல்லை. ஸோ இதை அமெரிக்காவுக்கும் அந்த பையனை அனுப்புனா சரியாயிரும் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லுவார். உடனே வெளியுறவுத்துறை அமைச்சராக contact பண்ணுவார் கா கருமை வீரர் காமராஜர். அவர் என்ன சொல்லுவார்னா, சார் எல்லா ப்ராசஸும் போய்கிட்டு இருக்குது, ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம அந்த பையனை வந்து அமெரிக்காவுக்கு அனுப்பிடலாம் அப்படிம்பாரு. சட்டப்படி எல்லாமே போயிட்டுருக்குது, எல்லாமே ச சட்டப்பூர்வமாக எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு சார், கண்டிப்பாக போயிடும் அப்படிம்பாரு. இவர் சொல்ல, ஏப்பா தம்பிக்கு ரெண்டு நாளுக்குள்ளே கண் ஆப்ரேஷன் பண்ணணுமே, அது எப்படி நீங்கள் ஒரு வாரம் அப்படின்னு சொன்னது? சார் இதுக்குள்ளான விதிமுறைகள்லாம் எல்லாமே சட்டத்திட்டங்கள்லாம் கொஞ்சம் இருக்குன்னு அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லுவார். ஏங்க சட்டம், அதுக்கு கர்ம வீரர் காமராஜர் சொல்லுவார், சட்டம் எதுக்காக இருக்குது? ஒரு மனுஷனை காப்பாத்துக்காக தான் அந்த சட்டமே. அப்போ அந்த உயிர் போ போகிற சட்டம், அந்த சட்டம் எதுக்குங்க அப்படிம்பாரு கர்ம வீரர் காமராஜர். சார் அந்த சட்டத்தால் ஒரு உயிரை காப்பாற்ற முடியும்னா அந்த சட்டம் எதுக்கு, தூக்கி தூர வீசுங்கன்னு சொல்லுவார் கர்ம வீரர். அதே நிலைமை தான் இங்கே போயிட்டு இருக்குது. இன்னைக்கு பல பேர் பார்த்தீங்கன்னா யாரோ காலில் விழுந்து அவங்களுக்கு பணம் போனது இல்லாமல் அவங்களுக்கு கீழே உள்ளவங்க சேர்த்துட்டு அவங்க அவங்க கேட்குற கேள்வியால் இவங்களால நிம்மதியாக அந்த தெருவில் நடமாட முடியலை, தற்கொலை பண்ணுற. ஆனால் இன்னும் அப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு சிலர் அதில் தற்கொலை பண்ண கூட செய்வாங்க. அந்த முடிவோட கண்டிப்பாக எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒன்றரை லட்சம், ஏன்னா அவங்க நம்பிக்கையாக பண்ணிட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்பிக்கையாக கொடுத்துக்கிட்டு இருந்த நிறுவனம். ஸோ அதனால் நம்பிக்கையின் பேரில் பல பேர் சேர்த்து விட்டவங்க இன்றைக்கி தற்கொலைக்கு போகிற நிலைமைக்கு இருக்கிறாங்க. ஏதோ அப்படியே கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. அவங்க மனநிலை அப்படி தான் இருக்குது. ஏன்னா சரி இவங்களாவது அப்படி சொல்லுவாங்களா, எல்லாமே அவங்களுடைய தேடல் எல்லாமே இந்த யூடியூப்பை தான் தேடிட்டு இருக்காங்க. அதில் வேற இவங்க வேற போட்டு அவங்க மனசத்தை போட்டு குழப்பிட்டு இருக்கிறீங்க. ஸோ எது நடந்தால் அவங்க மறந்து அதை அப்படியே அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் போடுற வீடியோவை பார்த்துட்டு அவங்க டவுன்லைனில் கேட்டால் அவங்கள போய் ஃபோர்ஸ் பண்ணி இப்படியே தான் நடக்குது. ஒரு அது அது உங்களுக்கு மனசாட்சிப்படி நீங்கள் ஏதோ உங்களுக்கு ரிவ்யூ வருது, நீங்கள் வரல போட்டுக்கிட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். நீங்கள் பாருங்கள், இந்த my we three பற்றி போடுறவங்க மட்டும் நல்லா சம்பாரிச்சிட்டே இருப்பான், வேறு யாருமே சம்பாதிக்க மாட்டாங்க. மற்ற வீடியோ பூரா ரீச்சே ஆகாது.
ஸோ அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வாழ் நீங்கள் அமைதியாக இருந்தாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக அது நடந்துகிட்டே இருக்கும். மக்கள் அவங்க நிம்மதியாக அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி எது நல்லது நடந்தாலும் சரி, அது எம்டி அவரே சொல்லிடுவார். இன்றைக்கி ஒன்றாந்தேதி வருது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்துடும். சட்டத்திட்டங்கள் என்னவோ அது நல்லதோ அது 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 அவங்க பார்த்துக்குருவாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் ஒவ்வொரு யூடியூபர்ஸ் நான் தான் எம்டின்னு போட்டுக்கிட்டு, இல்லை யாராவது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்களா, இல்லை சித்திரை மாதம் வருதுன்னு ஏதாவது சொன்னாங்களா? அதாவது சட்டம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இப்போ உண்மையை சொல்கிறேன் சரிங்களா, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆரம்பத்தில் எல்லாமே கேஸ் எல்லாமே என்கொயரி நடக்குது, அவங்களுக்கு ஒரு ஜாமீன் கொடுக்குறாங்க. ஜாமீனில் சில கண்டிஷன் எல்லாமே சொல்லிட்டாங்க. அதில் என்னென்ன கண்டிஷன், மெயினாக வந்து நீங்கள் யாருக்குமே எந்த உத்தரவாதம் கொடுக்கக்கூடாது, கம்பெனியை பற்றி எந்த ஒரு நீங்கள் வந்து அதாவது எதுவுமே நீங்கள் வந்து யாருக்குமே எந்த ஒரு அதான் காமனாக எதுக்கு யார் அந்த இதுலேயே முடிஞ்சு போச்சு, யாருக்கு எந்த ஒரு உறுதிமொழி நீங்கள் சொல்லக்கூடாது. கம்பெனி பற்றியோ நான் தாரேன் அப்படி இப்படி பண்ணிடுறேன்ட்டு கம்பெனி பற்றி நீங்கள் வெளிப்படையாக சமூக வலைதளங்களில் எதுவுமே நீங்கள் பேசக்கூடாதுன்னு ஒரு ஒரு கண்டிஷனான ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. அந்த இதை வச்சு தான் அவங்க வந்து ஜாமீன் கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஜாமீன் கையெழுத்து அவர் சென்னையில் போய் ரெண்டு ஒரு வார வாரம் போய் போடுறாரு. ரொம்ப அலைச்சல் இருக்குது. ஸோ அவங்க சரி அப்படியே கொஞ்ச நாள் போட்டுக்கிட்டு இருக்கையில் ரைட்டு இவர் வந்து நம்ம நீதிபதியினுடைய விதிகளை கடைபிடிக்கிறதுனால இந்த ஜாமீன் சென்னையில் போட்ட கையெழுத்து அவர் ஊருக்கே மாற்றோன்ட்டு கோயம்புத்தூருக்கு மாற்றுறாங்க. சரிங்களா, நடக்கிற இது வரைக்கும் நடந்ததை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அப்போ கோயம்புத்தூர்லேயும் அவர் கரெக்டாக வந்து வாரம் வார வாரம் கையெழுத்து போட்டார். ஸோ அவருடைய அந்த எம்டி அவருடைய லாயர் வந்து மறுபடியும் ஒரு கோரிக்கை கேட்குறாரு, நீங்கள் சொல்கிறது எல்லாமே நாங்கள் கடைபிடிக்கிறோம். ஸோ அவர் வந்து இந்த வார வாரம் கையெழுத்து போடுறதுனால மற்ற வேலைகள் அவருடைய அடிப்படை வேலைகள் எல்லாமே பாதிக்கப்படுறதுனால எங்களுக்கு இந்த சலுகையை கொடுங்க அப்படின்னோடனே அதையும் ஏற்றுக்கிட்டு ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் சைன் போடுங்க அப்படின்ட்டு மற்ற கண்டிஷன் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். மற்ற நீங்கள் மற்ற நூற்றுக்கு அந்த ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. மீதி தொண்ணூத்தொம்பது சதவீதம் அந்த இது அப்படியே தான் இருக்கும். அவர் பேசக்கூடாது, சமூக வலைதளம் இது பண்ணக்கூடாதுன்ட்டு. அதையும் மீறி நீங்கள் எப்படி ஒன்றாந்தேதி வரும்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? லாஸ்ட்டாக போட்ட அந்த ஜட்ஜ்மெண்ட்டோடைய காப்பி அதைத்தான் சொல்லுது. அதுக்கு மேலே நீங்கள் உருட்டுற உருட்டு இருக்கே, உண்மையிலேயே சொல்கிறேன், உங்களுக்கு பணம் தேவைன்னா ஏதாவது உண்மையை பேசிட்டு போங்க. இல்லை எனக்கு my we three பற்றி பேசினா தான் எனக்கு வருமானம்னா அதையாவது ஓப்பனாக சொல்லிவிட்டு நீங்கள் பேசுங்க. ஏதோ பாவம் நாலு நாலு மக்கள் வந்து சரி ஏதாவது கிடைக்குமா, இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படி இப்படின்னு பார்த்து அவங்க அலம் மோதி அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. வேறு வழி இல்லாமல் தான் அவங்க வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. சரி இவனாவது நல்லா சொல்லுவானா அவனாவது நல்லா சொல்லுவான், அதனால என்னென்னா பெரிய நெகட்டிவாக தான் போயிட்டு இருக்குது. அவன் மறந்து அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கையில் நீங்கள் போடுற வீடியோவை பார்த்துட்டு ஒன்று நடக்கிறத பேசணும். சரி இந்த மாதிரி ஏதாவது எந்த யூடியூபராச்சும் பேசுன நடந்திருக்கா? ஜனவரி மாதமே வர சொன்ன ஃபஸ்ட்டு நான் வெளியே சொல்லலை, நானும் ஒரு எம்டி சாரி நானும் ஒரு my வித்ரியோடைய ஒரு கஸ்டம் மெம்பர்ஸ் தான், சரிங்களா? பட் அவருடைய செயல்லாம் நம்ம வந்து பார்த்தோம்னா அது வேண்டாம், நிறைய மக்களோட நம்பிக்கையோடு இருப்பீங்க. ஸோ அந்த நம்பிக்கை நம்ம வந்து வீணடிக்கக்கூடாது. ஸோ அதனால் பாசிட்டிவ் பாசிட்டிவ் அவ்வளோதான். எல்லாமே நல்லா நம்மளும் ஒரு உங்களோட உங்களா ஒருவனோட ஒருவனா நம்மளும் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம், அவ்வளோதான், சரிங்களா? மற்றபடிலாம் ஒரு நடவடிக்கை எல்லாமே செக் பண்ணி பார்க்கையில, அதெல்லாம் சிந்திச்சு பார்க்கையில அது பல விஷயங்கள் தோணுது. அதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது அது சொல்ல விருப்பம் இல்லை. ஸோ அது எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே நடக்கணும், மக்களுடைய நம்பிக்கை என்றைக்கு வீண் போகாதுங்கிறது தான் என்னோட இந்த பதிவு. ஸோ அதுக்கு முன்னாடி தயவு செய்து உங்களுடைய வீடியோக்களை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நடக்கிற உண்மையை மட்டும் பேசுங்க, இல்லையா விட்டுருங்க தேவையில்லாமல். ஏன்னா எம்டி சாரும் பேசக்கூடாதுன்னு இருக்காங்க, டைரக்டர்ஸும் பேசக்கூடாதுன்னு இருக்காங்க. இதற்கு மத்தியில் உங்களுக்கு எப்படி தெரியுங்கிறது எங்களுக்கு அது ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நான் அந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக அப்படி ஏதாவது நியூஸ் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது, சரிங்களா? நன்றி நண்பர்களே, thank you.